Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூணு முக்கியமான ஆஃபர் கொடுத்திருக்காங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா ஓகே, எந்த ப்ராடக்ட் நீங்க பை பண்ணாலுமே டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஆஃபர் கிடைக்குது. அதே மாதிரி டூ எக்ஸ் வேலிடிட்டி கிடைக்குது. அட் the same time பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிராப் ஆயிருக்குப்பா. ஐ மீன் பார்த்தீங்கன்னா டிராப் டவுன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்சுமே நீங்க பொறுத்த அளவுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் வரை என்ன பண்ணிக்கலாம், ஆஃபர் வாங்கிக்கலாம். அதே மாதிரி என்னோட கோட் வந்து ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு, ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ். இந்த கோட் யூஸ் பண்றது மூலயமா உங்களுக்கு வந்து twenty seven percentage banking, S S C, T N P S C இந்த மாதிரி எந்த பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து வந்துருப்பா. சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பர்சனாலிட்டி யார் அப்படி பார்த்தா ஓகே, அஞ்சலை அம்மாள். ஓகே, இவங்களை பார்த்தா வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். கடலூர் அஞ்சலை அம்மாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய ஒரு பெண்மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எஸ், இவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா அஞ்சலை அம்மாள். இவர் எப்ப பிறந்திருக்காரு அப்படி பார்த்தா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா இங்க வந்து உயிரோட இருந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்ம தமிழுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக நிறைய போராட்டங்கள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா நிறைய முறை பாத்தீங்கன்னா சிறை வாசத்தையும் இவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்கப்பா. அதே மாதிரி இவரோட பெற்றோர் பாத்தீங்கன்னா முத்துமணி மற்றும் அம்மா கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட சிறப்பு பெயர் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா தென்னாட்டின் ஜான்சி ராணி என அறியப்பட்டவர். ஓகே, சோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு கண்டல்ல பார்த்தோம். ஓகே, என்ன பார்த்தோம் அப்படின்னா தென்னாட்டின் ஓகே அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்பட்டவர், தென்னிந்தியாவின் அன்னி பெசன்ட் இல்ல தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட் என அறியப்பட்டவர் அப்படின்றத பார்த்தோம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து தென்னாட்டின் ஜான்சி ராணி என அறியப்பட்டவர் பாத்தீங்கன்னா எஸ் யாருப்பா? ஓகே, அஞ்சலை அம்மாள் என்பது சரியான விடை. சரிங்களா? சோ கடலூர் அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல என்ன பண்ணிருக்காங்க, கடலூரில் உள்ள முதுநகர்ல தான் இவங்க வந்து பிறந்திருக்காங்க. ஓகே, ஒரு எளிமையான குடும்பத்துல தான் இவங்க வந்து பிறந்திருக்காங்க. ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க குடும்பம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம் தான். இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இந்த சுதந்திரத்தின் மீது ஆர்வம் கொண்டு என்ன பண்றாங்க, சுதந்திர போராட்டத்துல இவங்களும் வந்து ஈடுபட்டிருக்காங்க. எப்ப ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு ஒண்ணு நடத்திருப்பாருப்பா. ஓகே, நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் ஒத்துழையாமை இயக்கம். அப்ப இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் போடக்கூடிய சட்டமா இருக்கட்டும், ஆங்கிலேயரோட கல்வி நிறுவனமா இருக்கட்டும், இல்ல அவங்களோட தொழிற்சாலையா இருக்கட்டும், இதுல எதுவுமே நம்ம வந்து ஒத்துழைக்க கூடாது. ஓகே, எதுலுமே ஒத்துழைக்காம நம்ம நம்மளோட வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டியதான். அப்பதான் பாத்தீங்கன்னா நமக்கான சுதந்திரம் அப்படின்றது விரைவில் கிடைக்கும். அப்ப அந்நிய பொருட்களை வந்து நம்ம வந்து தடை செய்யணும். அப்ப அவங்களோட ஓகே பொருட்களா இருக்கட்டும், இல்ல அவங்களோட துணிகளா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களோட பட்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம வந்து ஏத்துக்க கூடாது, எதுவுமே வந்து ஒத்துக்க கூடாது. ஓகே, அதே மாதிரி அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, நம்ம ஆளுங்க போயிட்டு வேலை செய்யறாங்கன்னா அங்க தயவு செஞ்சு போகாதீங்க. அதே மாதிரி அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகாதீங்க, நம்மளே இந்தியாவுல தனியா ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்றது ஒண்ணு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல மிக முக்கியமான குறிக்கோளா இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றது மிக விரைவா பாத்தீங்கன்னா பரவிட்டு வந்துருச்சு. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போதுதான் என்ன பண்ணிருக்காங்க, இவங்களோட பொது வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா ஓகே அஞ்சலை அம்மாள் அவர்கள் தொடங்கியிருக்காங்க.
எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் இவங்களோட அரசியல் வாழ்க்கையானது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, நீலன் சிலை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், வெள்ளையனே வெளியேறு ஓகே போன்ற இயக்கங்கள் அனைத்திலும் இவங்க வந்து கலந்து கொண்டு பல ஆண்டு பாத்தீங்கன்னா சிறையில வந்து வாடி இருக்காங்கப்பா. அதான் பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் சிறையில வாடினதுக்கு சிறையில இருந்ததுக்கு ஒரு நாளுமே வருத்தப்பட்டதில்லை. ஏன்னா நம்மளோட ஓகே இந்தியாவுக்காக தான் நம்ம வந்து போராடுறோம், ஓகே இங்க இருந்து பிரிட்டிஷ் எப்படியாவது நம்ம வந்து துரத்தணும் அப்படின்றதுக்காக தான் பாத்தீங்கன்னா இத்தனை பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படி பாத்தீங்கன்னா சிறைவாசத்தெல்லாம் பெருசா வந்து கஷ்டம்னே அவங்க வந்து நினைக்கல. ஏன்னா ஒரு ஆங்கிலேயர்கிட்ட அடிமையா இருக்கிறத விட நம்ம சிறைவாசனை வந்து நம்மளுக்கு வந்து அது பெரிய விஷயம் கிடையாது, நம்ம வெளியில வந்துடலாம் ஓகே அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்பியிருக்காங்க. அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஓகே ஒரு கூற்று சொல்லியிருப்பாங்க. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்ப குரூப் ஃபோர்லயும் ஒரு கேள்வியா கேட்டிருந்தாங்க. ஓகே என்ன அப்படி பண்ணா சொகுசு பயணத்தாட, அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே சொகுசு வண்டியில் பயணம் செய்வதை விட, அதாவது பார்த்தா அந்த இது இருக்கு தெரியுங்களா, ட்ரெயின் இருக்கு தெரியுங்களா, அந்த ஏசி கோச் இருக்கு தெரியுங்களா, அதோட நம்ம பயணம் செய்வதை விட ஒரு மாட்டு வண்டியில சுதந்திரமாய் பயணம் செய்வதே மேல். ஓகே ஒரு தொடர் வண்டியில் அடிமையாய் பயணம் செய்வதை விட செய்வதை விட ஒரு மாட்டு வண்டியில் ஓகே சுதந்திரமாய் பயணம் செய்வதே மேல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அந்த மாதிரி தான் சரிங்களா. சோ நம்மளுக்கு வந்து சிறைவாசம் எவ்வளவோ பெருசு, எதை கம்பேர் பண்றப்ப அந்த ஆங்கிலேயர்கிட்ட அடிமையா இருக்கிறப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கினார். குடும்ப சொத்துக்களை குடியிருந்த வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்திற்கு செலவு செய்தார். ஓகே ஏற்கனவே நம்ம பார்த்தோம் என்னது, மிகவும் ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவங்க தான் பாத்தீங்கன்னா ஓகே அஞ்சலை அம்மாள் அப்படின்றது பார்த்தோம். அதே மாதிரி இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச காசையும் சரி, அதே மாதிரி வீட்டையும் வித்து என்ன பண்ணிருக்காங்க, சுதந்திர போராட்டத்துக்கு வந்து அந்த காசை வச்சு செலவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, நீலன் சிலை அகற்றும் போராட்டம். அதாவது பார்த்தா நீல் அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெள்ளூர் கிளர்ச்சி அப்படிலாம் நம்ம பார்த்திருக்கோம் தெரியுங்களாப்பா. வெள்ளூர் புரட்சி அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பிப்டி செவன் பெருங்கலகம்லாம் பார்த்திருக்கோம் தெரியுங்களா. சோ இந்த கழகத்துல பார்த்தா இருந்த ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி தான் பார்த்தீங்கன்னா இந்த நீல் அப்படின்றவர். ஓகே அவரோட சிலை பார்த்தீங்கன்னா நம்ம இங்க சென்னை தேனாம்பேட்டை இருக்கு தெரியுங்களா, அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. அதை அகற்றுவதற்கு அவர் மிகப்பெரிய போராட்டம் ஓகே அது எல்லாமே நம்ம தமிழகத்துல நடந்திருக்கும். அதுல மிக முக்கியமான ஒரு பெண்மணியா பார்த்தீங்கன்னா இவங்களும் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பாருங்களேன், நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் தனது ஒன்பது வயது மகளையும் என்ன பண்ணிருப்பாங்க, அதுல வந்து ஈடுபடுத்தியிருப்பாங்க. ஓகே சின்ன வயசுல அவங்களோட மகளுக்கும் என்ன பண்ணிருக்காங்க, இந்த சுதந்திர தாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அவங்க. அதே மாதிரி ஒரு முறை வந்து காந்தியடிகள் சிறையில் இருப்பவர்களை பார்க்க வந்த போது ஒன்பது வயது அம்மா கண்ணு, ஓகே அது யார் அப்படின்னு பார்த்தா அம்மா கண்ணுன்றது அஞ்சலை அம்மாள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட மகள். ஓகே அங்க பாக்குறப்ப சிறையில அந்த பெண்ணு இருக்கிறப்ப இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஏற்கனவே ரொம்ப கஷ்டமா இவர் வந்து ஓகே இவங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு பெண்மணி யார் அப்படி பார்த்தா காந்தியடிகளால தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகே அந்த மாதிரி சின்ன வயசுலேயே பாத்தீங்கன்னா அம்மா கண்ணு இருக்காங்க. ஓகே இந்த வயசுலேயே பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கூட வந்து போராட்டம் பண்ணி ஓகே தன் உயிரையும் பெருசாக பொருட்படுத்தாம இந்தியா தான் முக்கியம், நம்ம நாடு தான் முக்கியம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டோட சுதந்திரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கண்ணை பார்த்து என்ன பண்ணிருக்காங்க அப்படி பார்த்தா தன்னுடைய வர்தா ஓகே அவரோட வர்தா ஆசிரமம் இருக்கு தெரியுங்களா, அந்த ஆசிரமத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கண்ணு வந்து கூட்டு போயிட்டு அங்க படிக்க வச்சாங்க. அந்த பெண்ணிற்கு வந்து ஒரு பேரும் வச்சிருக்காங்க. அந்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீலாவதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே அந்த சிறுமிக்கு வந்து லீலாவதி அப்படின்ற ஒரு பேர் அறிவித்து எங்க வந்து தங்க வச்சாங்க அப்படின்னா வர்தாவில வந்து தங்க வச்சிருப்பாங்க சரிங்களா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே ஒரு முறை வந்து கடலூருக்கு வந்து காந்தியடிகள் வந்து பார்ப்பா.
காந்தியடிகள் ஓகே காலடி படாத இடமே கிடையாது நம்ம தமிழ்நாட்டுல, எல்லா ஊருக்கும் அவர் வந்திருக்காரு. அதுல ஒரு இடம் தான் பாத்தீங்கன்னா கடலூருக்கு. அப்ப கடலூருக்கு வந்தப்ப பாத்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள் அவர்கள் பாத்தீங்கன்னா காந்தியடிகளை சந்திக்க கூடாது, ஓகே காந்தியடிகளை சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சில விதிமுறைகள் வந்து விதிச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தவே இல்லை. என்ன பண்ணாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள் பர்தா வேடம் அணிந்து ஓகே பர்தா போட்டு குதிரை வண்டியில் காந்தியடிகளை ஏற்றி சென்றார். ஓகே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒத்துழையாமை இயக்கம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அதனால தான் என்ன சொல்லிருக்காங்க, காந்தியடிகள் அஞ்சலை அம்மாவை என்ன சொல்லிருக்காங்க, தென்னாட்டின் ஜான்சி ராணி. ஓகே ஏன்னா என்ன சொல்றது, எதுக்கும் பயப்படாம ஒரு குதிரையில வந்து என்ன பண்ணிருக்காங்க, காந்தியடிகள் ஏத்திட்டு போனாங்கல்ல, அதனால காந்தியடிகள் அஞ்சலை அம்மாவை என்ன சொல்லிருக்காங்க, தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைத்தார் அப்படின்ற வரலாறு நம்மளுக்கு வந்து தெரியுது. இவர் இருந்த சிறைகள் பாருங்க, கடலூர்ல இருந்திருக்காங்க, திருச்சி, வேலூர் மற்றும் பெல்லாரி. ஓகே இந்த மாதிரி பல்வேறு சிறைவாசத்தை வந்து அனுபவிச்சவங்க தான் யார் அப்படின்னா ஓகே கடலூர் அஞ்சலை அம்மாள் என்பவர். சரிங்களா? சோ இவங்களும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்மணி. ஓகே சோ பிறப்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்ததாலுமே அந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பொது வாழ்வுக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தன் தன்னிடம் இருக்கக்கூடிய காசும் சரி, அதே மாதிரி தன் வீட்டையும் ஓகே வித்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்துல பங்கு பெற்றிருக்காங்க. அதே மாதிரி ஒன்பது வயதான அவரோட மகளான அம்மா கண்ணு அப்படின்றவங்கள நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைவாசமும் அந்த பெண் வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காந்தியடிகள் வந்து அந்த பெண்ணிற்கு ஓகே லீலாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரிட்டு அவருடைய வர்தாவில் இருக்கக்கூடிய ஆசிரமத்துல படிக்க வச்ச வரலாறு வந்து நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி காந்தியடிகள் வந்து இவங்க வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செஞ்சிருப்பாங்க. இருந்தாலுமே பர்தா வேடம் அணிந்து என்ன பண்ணிருப்பாங்க, குதிரையில வந்து காந்தியடிகளை ஏத்திட்டு போனதால ஓகே இவங்களை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் தான் பாத்தீங்கன்னா எஸ் இவங்க ஓகே அஞ்சலை அம்மாள் அவர்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல சூப்பர் தேர்ட்டி அப்படின்ற ஒரு ரிவிஷன் பேட்ச் வந்து நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம்பா. ஓகே முப்பது நாளைக்கான லைவ் கிளாஸஸ் ஃபர்ஸ்ட் வந்து ஓகே டெஸ்ட் பேட்சஸ் இது எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். நீங்க யாராவது ஜாயின் பண்ணா மறக்காம ஜாயின் பண்ணுங்க. என்னோட கோட் வந்து ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ். இந்த கோட் யூஸ் பண்றது மூலமா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட Adda twenty four seven mobile app use பண்ணிக்கோங்க. இந்த மொபைல் ஆப்ல okay daily quizzes, okay daily Tamil மற்றும் இங்கிலீஷ்க்கான ஓகே ஸோ பத்து பத்து கேள்விகள் டெய்லி வந்து நம்ம வந்து போல் போட்டுட்டு இருக்கோம். அதையும் நீங்க தாராளமா அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலயமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்க ஆஃபர்ல வந்து கெட் பண்ணலாம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனுடன். அதே மாதிரி இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு நீங்களும் ஒரு முடிவெடுங்க. என்ன அப்படி பார்த்தா இதற்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்னைக்குமே சரி ஓகே இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் பத்தின ஓகே கதைகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன அப்படி பார்த்தா இந்தியா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ காந்தியடிகள், சுபாஷ் சந்திர போஸ், ஓகே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க இருக்கவங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து நிறைய பேர் பங்கு பெற்றிருக்காங்கன்ற ஒரு மைண்ட் மட்டும் தான் நம்மளுக்கு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தியாகிகள் இருக்காங்க. ஓகே எவ்வளோ எவ்வளோ தியாகிகள் இருக்காங்க. ஓகே உயிர் தியாகம் பண்ணவங்க இருக்காங்க. ஓகே அவங்க நினைவெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து போற்றப்பட வேண்டும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய பேரை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல. ஓகே அதுக்கு ஒரு முன்னோட்டமா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்க போது கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் மற்றும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you all, thank you so much.